வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவும் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் இன்றைய பதினாறாம் பகுதியில் நாம் மூன்றாம் அத்தியாயமான வேதங்களும் உபனிஷத்களும் என்பதில் மேற்கொண்டு தொடர்கிறோம் நாம் சென்ற வாரம் பதினைந்தாம் பகுதியில் கட்டோபனிஷத்தின் முதல் அத்தியாயத்தை பற்றி பார்த்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று என்னென்ன கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் ஏற்கனவே தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இனி இந்த வாரம் கட்டோபனிஷதின் இரண்டாம் அத்தியாயத்தில் சொல்லப்பட்டுள்ள ஸ்லோகங்களின் பொருள்களை சுருக்கமாக பார்ப்போம் இந்த அத்தியாயத்திலும் மூன்று பகுதிகள் இருக்கின்றன அதன் முதல் பகுதி யமன் தொடர்ந்து நச்சிகேதனுக்கு உபதேசிக்கும் பகுதி இந்த உபதேசத்தில் வரும் ஸ்லோகங்களில் நமது ஆத்மாவும் பரமாத்மாவும் வேறல்ல எனும் அத்வைத்த கொள்கையை வலியுறுத்தும் வகையில் இதுதான் அதுவும் எனும் பொருள் கொண்ட ஏதத்வை தத் எனும் சொல் பல ஸ்லோகங்களில் மீண்டும் மீண்டும் வருகிறது புலன்கள் வெளிமுகமாகவே செல்லும் இயல்புடனே படைக்கப்பட்டிருக்கின்றன அதனால்தான் மனிதன் எப்போதும் வெளிமுகமான நாட்டமுடையவனாகவே இருக்கிறான் ஆனால் இரவா பெற விரும்புபவன் கண்மூடி தனது அகத்திலுள்ள ஆன்மாவைத் தேடுகிறான் ஆன்மாவின் மூலம்தான் ஒருவன் உருவம் ஒலி மனம் தொடு உணர்ச்சி போன்றவற்றையெல்லாம் அறிகிறான் ஆன்மா அறியாதது ஏதுமுண்டா என்ன உறக்க நிலையிலும் விழிப்பு நிலையிலும் காண்பதெல்லாமே ஆன்மாவின் மூலம்தான் அதை அறிந்தவனுக்கு துக்கமில்லை எது ஜீவாத்மாவாகத் தனது கர்மங்களின் பலனை நுகர்கிறதோ அது ஆத்மாவேதான் என்று அறிபவன் இறைவனுக்கு அருகில் இருக்கிறான் அவன் தன்னை மற்றவர்களிடமிருந்து மறைத்துக் கொள்வதில்லை அனைத்துக்கும் முதல்வனாய் படைப்புக்கும் முன்பு இருக்கும் பிரம்மமே தன் இதய குகையில் இருக்கிறது என்று அவன் அறிகிறான் ஆன்மாவாகிய இதுதான் அதுவும் எது பிராணனாக இருக்கிறதோ எது அக்னியாக இருக்கிறதோ எதில் சூரியன் உதித்து எதில் மறைகிறதோ எதில் சகல தேவர்களும் அடங்குவார்களோ அதுதான் இதுவும் அங்கிருப்பதே இங்கிருக்கிறது இங்கிருப்பதே அங்கிருக்கிறது இதை அறியாது பேதம் காண்பவன் மரணத்திலிருந்து மரணத்துக்கு செல்கிறான் மனதை கொண்டுதான் பிரம்மம் உணரப்படுகிறது உணர்ந்தவன் பன்மையை காண்பதில்லை இதுதான் அதுவும் பன்மையை காண்பவன் மரணத்திலிருந்து மரணத்துக்கு செல்கிறான் எந்த புருஷன் அதாவது பிரம்மம் நம் உடலுக்குள் ஒரு கட்டை விரல் அளவுக்கு குடிகொண்டுள்ளதோ அதுவே கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் அதிபதி இதுதான் அதுவும் தூய நீர் எப்படி தூய நீருடன் கலந்து ஒன்றாகுமோ அதுபோல ஞானியின் ஆன்மா பிரம்மத்தோடு ஒன்றாகிவிடுகிறது இனி பகுதி இரண்டு இந்த ஒன்று உடலோடு அடையாளப்படுத்தப்பட்டு உடலில் குடிகொண்டு பின் உடலிலிருந்து பிரிந்து வந்து விடுதலை பெற்று எஞ்சி நிற்கிறது இதுதான் அது மேலேறும் பிராணனையும் கீழிறங்கும் அபானனையும் சார்ந்தது இல்லை மனித உடம்பு உண்மையில் இந்த இரண்டு வாயுவும் அதை ஆத்மாவை சார்ந்திருக்கின்றன உடலிலிருந்து வெளியேறிய ஜீவாத்மா தான் செய்த கருமங்களை அனுசரித்தும் பெற்ற அறிவை அனுசரித்தும் மீண்டும் புது உடம்புகளிலோ அல்லது அசையா பொருள்களிலோ போய் சேர்கின்றன புலன்கள் செயல்படாது உறங்கும்போது எது விழித்திருக்கிறதோ அதுவே புருஷன் அது தூய்மையானது அதுவே பிரம்மம் அதுவே மரணமற்றது அனைத்துலகங்களும் அதில் அடங்கும் இதுவே அது எப்படி அக்னியும் வாயுவும் தாங்கள் புகுகின்ற பொருட்களின் வடிவங்களில் பரவுகின்றனவோ அவ்வாறே ஆத்மாவும் பல்வேறு உடல்களில் புகுந்து அவ்வவற்றின் தோற்றத்தை பெறுகிறது அந்த தோற்றங்களுக்கு அப்பாலும் அது இருக்கிறது எப்படி சூரியன் அதை காண்பவர் பார்வைகளிலுள்ள குறைபாடுகளாலோ அது ஒளிர்விக்கும் பொருள்களாலோ எந்த பாதிப்பையும் அடைவதில்லையோ அவ்வாறே ஆத்மா எல்லாருள்ளிலும் குடியிருந்தாலும் இவ்வுலகின் துன்பங்களால் பாதிக்கப்படுவதில்லை அது அவற்றிற்கெல்லாம் இருக்கிறது அனைத்திலும் அந்தராத்மாவாக உறையும் அந்த ஒன்றே பலவாக இருக்கிறது நிலையற்ற அனைத்துக்கும் நடுவே அது மட்டுமே இருக்கிறது இரண்டற்ற அதுவே பலரின் ஆசைகளை நிறைவேற்றுகிறது அதை அறிந்தவன் மட்டுமே நிரந்தர சுகம் பெறுகிறான் முனிவர்கள் விளக்க முடியாத அந்த பரம ஆனந்தத்தை இதுவே அது என்கிறார்கள் அதை நாம் எப்படி உணர்வது அதற்கு ஒளி உண்டா தானே உளறுகிறதா அங்கே சூரியனோ சந்திரனோ விண்மீன்களோ மின்னல்களோ நெருப்போ ஒளிர்வதில்லை உண்மையில் அந்த ஒன்றால்தான் இவை அனைத்துமே ஒளிர்கின்றன இனி இந்த கட்டோபனிஷத் அத்தியாயம் இரண்டின் மூன்றாம் பகுதியை பார்ப்போம் இந்த அரசமரத்தின் வேர் மேல் நோக்கியும் கிளைகள் கீழ் நோக்கியும் வளர்ந்திருக்கின்றன அந்த வேர்தான் பிரம்மம் அது மட்டுமே அழியாதது அதிலேயே அனைத்துலகங்களும் அடங்கியிருக்கின்றன அதை தாண்டி ஏதுமில்லை இதுவே அது உயிர் துடிப்புடன் உள்ள அனைத்தும் அதிலிருந்து உருவானவைதான் அவையே பூமியில் இருக்கின்றன அந்த பிரம்மம் மின்னல் போன்றது அச்சமூட்டுவது அதற்கு அஞ்சியே தீ எரிகிறது சூரியன் ஒளிர்கிறது இந்திரனும் யமதேவனும் பிற தேவர்களும் அதற்கஞ்சி ஓடுகின்றனர் எவன் அந்த பிரம்மத்தை உடல் துறக்கும் முன்பே அறிகிறானோ அவன் விடுதலை பெறுகிறான் அறியாதவர்கள் மீண்டும் மீண்டும் பிறக்கிறார்கள் புலன்கள் ஆன்மா அல்ல புலன்கள் எழுவதும் அடங்குவதும் உடல் சார்ந்தது மட்டுமே என்று அறிந்த ஞானி ஒரு நாளும் துக்கிப்பதில்லை புலன்களுக்கு அப்பால் மனம் இருக்கிறது மனதுக்கு அப்பால் இருப்பது புத்தி புத்திக்கும் அப்பால் இருப்பது மகத் அல்லது பிரம்மாண்டம் மகத்துக்கும் அப்பால் இருப்பது அவ்வியக்தம் எனும் இன்னும் வெளிப்படாதது அவ்வியக்தத்துக்கும் அப்பால் இருப்பது புருஷன் எனும் மெய்ப்பொருள் அது எங்கும் பறந்தது அது காணக்கூடிய பொருள் அல்ல ஊனக்கண் கொண்டு யாரும் அதை பார்க்க வியலாது சந்தேகம் ஏதுமற்ற புத்தி கொண்டு செய்யும் நிரந்தர தியானத்தில் அது வெளிப்படும் அதை அறிந்துணர்ந்தவன் அமரத்துவம் பெறுகிறான் ஐம்புலன்களும் செயல்படாது மனமும் புத்தியும் அசையாது நிற்கும் நிலை மிக உயர்ந்த நிலையாகும் ஐம்புலன்களும் அலையாது உறுதி பெறுதலே யோகம் எனப்படுகிறது ஒருவன் மிகுந்த விழிப்புடன் இருக்க வேண்டும் காரணம் அந்த யோகத்தினால் நன்மை கெடுதல் இரண்டுமே நேரலாம் ஆத்மா இருக்கிறது என்று உறுதியாய் கூறும் ஒருவனிடம் இருந்தல்லாது பேச்சாலோ மனதாலோ நோக்காலோ வேறு எவ்வகையிலும் அதை அறிய முடியாது அது குணங்களோடு கூடியதாய் இருக்கிறது என்று முதலில் சிந்தித்து பின் அது அனைத்துக்கும் அப்பாற்பட்டிருக்கிறது என்று உணர வேண்டும் அது உள்ளது என்று உணர்பவன் தன் மெய்தன்மையையே அறிந்துணர்கிறான் இதயத்திலிருக்கும் எல்லா ஆசைகளும் போய்விட்டால் இதயத்திலுள்ள எல்லா முடிச்சுகளும் அவிழ்ந்துவிட்டால் மனிதன் மரணத்திலிருந்து விடுபட்டு அமரத்துவம் பெற்று பிரம்மத்தை அடைகிறான் இதுவே சாரமான உபதேசம் இதயத்திலிருந்து வெளிப்பட்டு செல்லும் நூற்றி ஓரு நாடிகளில் ஒன்று உச்சந்தலையை நோக்கி செல்கிறது அதன் வழியே தன் பிராணனை விடுபவன் அமரத்துவம் அடைகிறான் மற்ற நாடிகள் வழியே பிராணன் வெளிப்பட்டால் அவன் மறுபிறப்பெடுப்பான் புருஷன் எனப்படும் அந்த பரமாத்மா நம் இதயத்தில் கட்டை விரல் அளவில் உரைகிறது திடமாய் மனிதன் அதனை உடலிலிருந்து பிரித்தெடுப்பானாக அதுவே ஒளியாக அழிவற்றதாக இருக்கிறது என்று அவன் உணர்வானாக இவ்வாறு யமதேவனிடமிருந்து ஞானோபதேசம் பெற்ற நச்சிகேதன் அக மாசுகளும் மரணமும் நீங்கப் பெற்று பிரம்மத்தை அடைந்தான் இவ்வாறே யார் தமது மெய்தன்மையை உணர்கிறார்களோ அவர்களும் அதை அடைவார்கள் இவ்வாறு கட்டோபனிஷத் நிறைவுக்கு வருகிறது நேயர்களே நாங்கள் இங்கே உங்களுக்கு வழங்கியது தேர்ந்தெடுத்த ஸ்லோகங்களுக்கு நேரடி அர்த்தங்களே ஆகும் கட்டோபனிஷத் எளிமையானது என்றாலும் கூட உங்களில் சிலருக்கு இதன் பல ஸ்லோகங்களையும் சரியான விரிவான விளக்க உரைகளின் மூலமே மேலும் புரிந்து கொள்ள இயலுமாயிருக்கலாம் தமிழ் ஆங்கில மொழிகளில் வெவ்வேறு ஆச்சாரியர்கள் வழங்கியுள்ள விரிவுரைகள் பலவும் யூடியூபில் உள்ளன இனி வரும் அடுத்த வாரம் நாம் நான்காம் உபனிஷதான பிரஷ்னோபனிஷத்தின் உள்ளடக்கத்தை பற்றி பார்ப்போம் இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இம்முயற்சிக்கு ஆதரவளிக்க டபிள்யூ டபுள்யூ டபிள்யூ டாட் கதை ஓசை டாட் காம் இணையதளத்திற்கு செல்லவும் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தீபிகா அருண் இது தீபிகா அருணுடன் கதை ஓசை